அவர் எளிதா யாரையும் பாராட்டிட மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கலாம், அவருடைய ஸ்டாண்டர்ட்ஸ் அவ்வளோ ஹை இல்லையா? ஆனா அவர் கலைஞர்களை ஊக்குவிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் பாருங்க.
இந்த நிகழ்ச்சியை தயார் பண்ணுறதுக்காக கொடுத்த நேரம் வந்து ரொம்ப கம்மி. அதாவது இந்த ப்ரிப்பரேஷன் வந்து நோட்ஸ் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் காப்பி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டது ஜூடி, பிரபாகர், எல்லாம் எல்லாருமே வந்து ரொம்ப சின்சியராக வந்து எல்லா ரிஹர்சல்ஸுக்கும் அவங்க எல்லா ரெக்கார்டிங்ஸும் விட்டு வந்தாங்க. அதாவது அவங்களுடைய ஏர்னிங்ஸை விட்டுட்டு இந்த ரிஹர்சலுக்கு வந்து அட்டன் பண்ணாங்க. நாங்கள் வாசித்த பாட்டை, நாங்கள் வாசிச்ச ரெக்கார்ட் பண்ண சாங்ஸை ஃபைவ் ஹவர்ஸ் இல்லை, சிக்ஸ் ஹவர்ஸ் இல்லை, செவன் ஹவர்ஸ் இல்லை, நம்பர் ஆஃப் டேஸ் போயிட்டே இருக்கு. அது பெர்ஃபெக்ஷன் வர்றது வரைக்கும். எப்படி இருந்தது சவுண்ட்? எப்படி இருந்தது உங்களுக்கு? இதையெல்லாம் க கட்டி மேய்க்கிறது குரு. நாங்கள்லாம் ஒன்றா லைட் மியூசிக்கில் வாசிச்சுட்டு இருக்கோம் பாலசுப்ரமணியத்துக்கு. அப்போ இருந்து ஒரு எனக்கு தெரியும். நான் வெங்கடேஷ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறப்போ அவருடைய அண்ணா சேகர், அவர் சதா, அவர் வீட்டில் எப்பவும் யார் போனாலும் டேபிளில் வந்து சாப்பாடு வந்து ரெடியாக இருக்கும்.
எனக்கு ஒருவேளை சாப்பாடு போட்டால் கூட என்னுடைய லைஃப்ல நான் மறந்ததில்லை. அந்த மாதிரி இந்த கதையெல்லாம் இந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்கு. இல்லைன்னா வேற இன்னொரு சந்தர்ப்பம் உங்களுக்கு தெரியாது. சதாங்கிறது யாருன்னு, அவர் யாருன்னு தெரியுமா? சுதர்சன் மாஸ்டர், அவருடைய பையன். சேகர் குன்னக்குடி வைத்தியநாதன் சாருடைய சார். எனக்கு தனியா அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு போனார், என் பையனை உங்ககிட்ட விட்டுருக்கேன் சரியா பாத்துக்கங்கன்னு. ஆனா நான் அவரை பார்க்கவே இல்லை, அது அவர் வளர்ந்துட்டு வந்துட்டாரு. நல்லா நல்லா இங்க ரிதம் செக்ஷன்ல இருந்து எல்லாரும், பிரசாத் வந்து வஞ்சிக்கோட்டை வாலிபன்ல இருந்து வாசிக்கிறார். வஞ்சிக்கோட்டை வாலிபன் தலையை பார்த்தீங்களா, கிளார் அடிக்கிறது. எல்லாரும் நீங்க பட்ட ஒரு, நீங்க எல்லாரும் ஒத்துழைச்சு இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியா இதை மாற்றி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும்னா வேற எப்பவும் நன்றி சொல்ல முடியாது. God bless you.
பதிவு ராஜா சார் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான தகவல்களோடும் இனிய கதைகளோடும் பயணிக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்தி வச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.
எதிர்ப்பவர்கள் எதிர்த்திடலாம், எனக்கு எதிரி இல்லை. வருவதை எதிர்கொள்ளுவேன், அது எனது வாழ்வின் எல்லை.